ஏய் குஞ்சுபியா, குஞ்சுபியா.
யார் குடி பையா?
சின்ன குஞ்சு.
ஏய், நான் உனக்கு நான் மாவன்.
போட, நான் அம்மா கிட்டே சொல்லுவேன்.
அம்மா ஊமரத்து சொல்லு.
நீ பின்ன ஏத்துல நான் அப்ப சொல்லுவோம்.
ஏய், இப்ப நம்ம எங்க வந்துக்கிறோம்?
போடா கூஜ அம்மா கிட்டே சொல்லுவேன்.
ஏய் ஏய் ஏய், அப்படி போனா உட்காந்து போக முடியாது.
அம்மா அம்மா என்னம்மா என்னை கெட்ட கெட்ட வார்த்தையிலே பேசுறாமன்னு சொல்லுவேன் நான்.
சொல்லாது. ஏமா ஏமா ஏ குட்டியா, ஏய் உட்காந்து வாத்தியார் ஓடி ஓடி கத்துவான், வா போலாம்.
சின்ன குஞ்சியா, சின்ன குஞ்சியா, சின்ன குஞ்சியா. சரி, நான் போலாமா?
நண்பா, அம்மா தோழர்களே, கல்விக்கு போலாமா?
ஸ்கூலுக்கு போலாமா?
ஐயா கூட வாருங்கள்.
ஒரு பையன் வருவேன்னு தெரியுமா உங்களுக்கு? யாரு வருவாங்க?
வாடா, பூபால போலு.
ஐயோ குஞ்சுபியா.
ஏன் லேட்டு? ஏன் லேட்டு? வா வா. ஏன்
தோழர்களே, பள்ளிக்கூடத்துக்கு வந்திருக்கிறோம்.
வணக்கம் வணக்கம். உட்காரு.
என்ன
டேய் வாடா, வாங்கடா. ஏய் வாடா. ஏய்
உட்காரம்மா, உட்காரு.
நானா? ஏய் ஆயாமா கிட்ட உட்கார்ந்தத சொல்லி போடுவேன்.
ஏமா, என் பையன் மாத்திட்டேன் கூட, என் பையன்
அப்படியா? உக்கார புடிங்க.
சார் சார் இல்ல சார்
ஏய் வாடா, வாடா, காலை காட்டு.
கையை காட்டு.
சார் இல்ல சார்.
ஆ வணக்கம்.
உக்காரு உக்காரு.
ஏய்
சார் சார்.
May I come in?
ஏய் உட்காரு, கப்பல் குதி உட்காரு.
எனக்கு அப்புறம் இருக்குது பாத்தியா? பிடி மாஸ்டர்.
500? சார் சார் சொல்லுங்க சார்.
ஆ ஏய், எல்லாரும் வந்துட்டீங்களாடா?
வந்துங்க சார்.
வந்து சார்.
சரி, இப்போ எல்லாரும் அட்டண்டன்ஸ் எடுக்கிறேன்.
ஆ பேர் சொல்.
எல்லாரும் அட்டண்டன்ஸ் கரெக்டாக சொல்லுங்க.
Yes sir.
ஏ சார பாம்பு,
யார பாம்பு?
சார பாம்பு.
சார் சார் ஓம சார்.
ஏய் திக்குவாயா, அப்படி வாயில கோலை விட்டு ஆட்டி விடுவோங்க.
ஆ ஓம் சார். இல்ல சார்.
ஏய் கோழி மூக்கா.
சார் சார்,
தள்ளி உட்காரு. யோ
ஆ
இவன் பேரு
ஆ தாண்டவராயன்.
இவன் பேரு அது இல்ல சார், கடி பேரு தாண்டவராயன்.
ஆ அதே தானே தாண்டவராயன். ஆ இன்னும் வரல.
சார் லேட்டா வந்துட்டான் சார்.
எல்லாம் வரலாம்
சார் டென்ஷன் போறா சார்.
டேய்.
சார் எங்கடா போயிருந்த?
ஏய், எங்க அம்மா எனக்கு பால் குடிச்சிச்சா குடிச்சிட்டு வந்தேன்.
அப்படியே சார் பாருங்க சத்தியாக்கா இஸ்கோல்காரன மயிர பயிர் போட்டு பாரு.
இல்ல இல்ல இல்ல, அவன் பீப்பால வச்சிருந்தான், எடுத்து சொறி வந்துட்டான்.
ஆ
நல்லா நீ வந்ததே லேட்டு.
சார் நான் எங்க உட்காந்து சார்?
இங்க வா.
ஏண்டா உனக்கு ஸ்கூல் இடமே இல்லையா?
டேய், ஏன்டா லேட்டு?
நீ உக்கார இடம் சொல்லுங்க.
ஆ, ஏன் லேட்டு?
கம்முனு சார், நான் மட்டும் தான் பேசுவோம். அதுதான் போதி சார்.
சரி பேசுடா.
ஆ
எங்க அப்பா எங்க அம்மாவுக்கு சண்டை வந்துருச்சு சார்.
ஆ
அதுக்கு எங்க அம்மா அருமைன்னு வீட்டை விட்டு போயிடுச்சு சார்.
ஆ, நீ பைசல் பண்ணிட்டு வந்தியா?
அதான் நான் லேட்டாக வந்தேன் சார். இல்லை சார், எங்க அம்மா இல்லையா சார், சோறு ஆக்கிறதுக்கு ஆள் இல்லை சார் எங்க வீட்டில்.
ஆ ஆ, அப்படியா? சரி, வந்து உக்காரு.
சார்
திருநாதன்.
உள்ளையா? ஏ சார், ரெண்டு பேர் தேவையா எப்படி பத்துங்கிறாங்க?
ஆ
இப்படி படுத்து எப்படி சார் ஸ்கூல் படிக்கிறது?
சரி, அவன் பேர் என்ன?
மேல போட்டுக்கிறாங்க பாரு சார். சார்
சிமெண்ட் கண்ணியா?
அவன் தூக்கு சார்.
சிமெண்ட் கண்ணி.
ஓயா
ஏய் உமா கூயா.
ஆ சப்பி
சாமியா, ஏ வாத்தியாரா, இவன் சப்பின்றா.
ஆ ஆ, அவன் பேர் வந்து சகிலா, அதனால வந்து சகிலா பேரு.
சார் வா நக்கு சார்.
யார் என்ன கருத்தியா? ஏய் நீ உட்காரு.
சரி, அட்டண்டன்ஸ் எடுத்தாச்சு, எல்லாரும் உட்காருங்க.
ஆ
சார்
லைனா உட்காருங்க.
ஆ, உன் பேர் என்னடா?
சார் சார் ஏய் பைத்தம்.
உன் பேரா? ஆலிவாயா?
ஆ உள்ளே ஐயா சார்.
சரி, எல்லாம் பாடத்தை தொடங்கலாமா?
ஏ தோழர்களா, ஐயா சொல்ற பாடத்தை கவனிங்க.
டேய் ஜாரப்பாம்பு, அங்க என்ன பண்ற?
இல்ல சார், சார் பாப் சார் வந்து
சரி,
சொல்லு சொல்லுங்க சார்.
நான் சொல்ற மாதிரி எல்லாரும் சொல்லணும்.
சார் நீ என்ன கேள்வி கேட்கற கேள் சார். நீ சொல்லு சார்.
டேய், நான் சொல்ற மாதிரி சொல்லுடா.
சொல்லு சார், சொல்லு.
ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம்.
வேண்டாம்.
அட உமா வேண்டாம். என்ன சார் சொல்லு.
ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம்.
லூசு புது வாத்தியாரா.
பாதிர பேசக்கூடாது
சார் நீ தப்பா சொல்ற.
சரி சரி, சொல்லு ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம்.
நீ சொல்லு. நீ தப்பு தப்பா சொல்ற சார். அப்படி சார், உக்காமல் ஒரு நாள்.
ஆ, வடப்பாமாடி.
சார் சார்
சார். சார் இங்க பாரு சார், இவன் என் பையன் இருக்கிற வாழைப்பழத்தை கேட்கிறான் சார்.
ஏய், நீட்டு கையை நீட்டு, கையை நீட்டு.
அங்க பாரு.
நீ என்ன பண்ணிக்கிற?
அம்மா நான் வாங்கல தூக்கத்தை கேட்கல.
நீ என்ன பண்ணிக்கிற? அப்படிதான் உட்காருதா? என் மாமியார் விடாது, நல்லா உட்கார்றா.
சார் வீட்டு பாரு, எல்லாரும் வந்துட்டாங்க பாரு சார்.
ஏடா, எல்லாம் ஹோம்ஒர்க் செஞ்சீங்களா இல்லையா?
சார் சார் செஞ்சார் சார்.
சார்
அதுதான் நீங்க வாங்க.
தேடுறா ஓவர்
சார்,
வாயில
வீட்டு பாடம் எழுதி வந்துட்டீங்களா?
சார், வீட்டுல படம் பார்த்தாங்க சார்.
கையை கிழிச்சு எடுத்துருல ஓவர்லோட்.
என்னம்மா படம்?
கர்மாந்திரம்.
சார், சார், அந்த ஊர்.
சார்
சரி, வருதா? டேய், அப்புறம் பெல் அடிச்சு பின்னாடி போ, உக்காரு.
சார் இல்ல சார், எங்க போயிருங்க சார்.
பொய் சொல்றா சார். சார், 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 எனக்கு பீ வருது.
ஆ, அது ஆரம்பம் கம்மியாக சாப்பிடணும்டா.
சார் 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 சும்மாவே சொல்றேன் சார்.
சும்மா சொல்றேனா?
சார், சார், எனக்கு பீ வருது, கொண்டு வருது.
டேய், முட்டி முட்டி போட்டு உக்காருங்க. அதான் ரெண்டு பேருக்கு ஜோடியா வருது.
சார் நேற்று பாத்ரூம் ஆயமா நீ என்ன பண்ணீங்க
ஆ?
ஏப்பா பாத்ரூம்ல பைப்ல தண்ணி வரல, போய் ரெடி பண்ண சார்.
டேய்,
சார் பைப்லயா?
சரி,
சார்? ஒண்ணுக்கு போலாமா சார்?
ஆ, போயிட்டு வா, போயிட்டு வா.
சார், ஐயோ ஐயோ, பையன் தூக்கி, பையன் தூக்கி போறா. உட்காரு, கம்முனு.
சரி,
சார்,
சார் பாத்ரூம் போயிருந்தீங்களா சார்? பள்ளி வரலாம் சார்.
அடுத்த லெசன்டா. டேய்,
சார் புகை வருது சார்.
புகை வருதா?
ஆமா சார்.
ஐயோ ஐயோ, பத்துக்கு ஸ்கூலு
அவனை போய் இழுத்துன்னு வா, போ.
சார் நீங்க போய் பாருங்க சார், புகை வருது சார்.
போப்பா சகிலா, போய் இழுத்துன்னு வா, போ.
நானா சார்?
ஆ?
நானா சார்?
ஆமா,
இரு சார். சார் என் தோழி
தலைமையில் வாங்கிக்கிறேன்.
அவனை போய் இழுத்துன்னு வா.
ஏ என்ன பண்றீங்க?
ஆ,
என்ன பண்றீங்க?
சிகரெட் அடிக்கிறோம்.
நாங்க பாத்ரூம்ல பீ பேண்ட் உனக்கு என்ன பிரச்சனை?
ஆ நான் சார்கிட்டே சொல்லுவேன் பாரு, சார்கிட்டே சொல்லுவேன்.
எந்த சாருக்கிட்டா? ஏ சொன்னா கூலியாச்சு போடியா.
ஏ வாடா ஜாரப்பாம்பு, இப்படி வாடா.
சும்மா பண்ணி அதான் மூஞ்சி காண கூதிங்க.
வாங்கடா
சார் அவன் மூத்திர போக வர்றான் சார்.
சார்.
சார் அவன் மூத்திர போக வர்றான் சார்.
சார் ஐயோ புஷன் சார்.
ஆ, அவனை இழுத்துன்னு வா.
ஆ சப்பாடி இப்போ பண்ணியா?
சார் சார் எல்லாத்துக்கு
ஏண்டா, அவன் தான் உருப்படாதவன், அவனால நீ என்னடா பண்ற?
இப்படி திரும்பி பண்ணு. ஏய் இப்படி திரும்பி பண்ணியா?
சார் அவன் இப்ப பண்ணல.
சப்பானி அப்படியா?
அது நீ நீ
பிடிச்சிரு கேமரா பண்ணி கேன கூதி உக்காரு. இப்போ
ஆ,
மழை வராது, கம்முருங்க உட்காந்து நீங்கள் பாருங்க.
சரி, அடுத்த லெசன் நம்ம ஆரம்பிக்கலாமா?
சார் பாத்ரூம் போகறா சார்.
ஆ பதை பதை பதை.
அவனை இழுத்துட்டு வாடா அப்படி அவனை.
சார் எனக்கு ஸ்கூலே பிடிக்கல, நான் போறேன் சார் வீட்டுக்கு. வீட்டுக்கு போறேன் சார்.
டேய் வாடாங்க, அடுத்த லெசன் பாடம் நடத்துறியா
சொல்லு சார்.
ஆமா, நாளைக்கு ஸ்கூலுக்கு போய் லீங்களா
கேட்டேன்.
பாத்ரூம் உட்காரும் போது ஜிப்புல குஞ்சு மாட்டிக்கிச்சு சார்.
ஏ சிமெண்ட் குஞ்சு அது நோண்டி போட கம்முன்னு உட்காரு.
பாவம், அவனுக்கு சீல் கட்டி ஓட்டுறதும் தெரியாது, பள்ளிக்கூடம் படிக்கிறான்.
ஆ, டேய், நான் சொல்ற மாதிரி எல்லாரும் சொல்லணும். அறஞ்செய்ய விரும்பு.
அறம் செய்ய விரும்பு.
ஏய்,
சார் சொல்லு இன்னொரு வாட்டி.
அறஞ்செய்ய விரும்பு.
அறஞ்செய்ய விரும்பு.
டேய், இதுக்கெல்லாம் சுட்டாலே உனக்கு விட வராது.
சார் அரஞ்சை உங்க அரு எது செய்யாங்க?
ஆ?
விரும்பு.
இரும்பு.
ஆறுவது சினம்.
உங்க மேல புடிச்சு போ.
டேய், சரி, இதுதான் உனக்கு வாயில் நுழையல. திருக்குறள் சொல்றேன், நன்றாக கவனி.
அறம் செய்வீர்கள் சொன்னியே இல்ல.
ஒழுக்கம் விழுப்பம் தரலான்.
சார் எனக்கு கொஞ்சம் வாயில் நுழையிறா.
ஆ. ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும்.
சாரி.
ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும்.
ஒழுக்கம் சொல்லு, பட்டுன்னு சொல்லுங்க.
சார் நல்லா சொல்லு.
ஒழுக்கம் விழுப்பம் தரலான்.
ஆமா,
ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும்.
உங்களுக்கு ஊம்பப்படும்.
ஏடா, உன் வாயில வசம்ப வச்சு தேய்க்க.
சார் சார் இவனு கேள்வி கேளு.
ஆ. சரி, நீ சொல்லுமா.
சொல்லுங்க சார்.
ஒழுக்கம் விழுப்பம் தரலான்.
ஒழுக்கம் விழுப்பம் தரலான்.
ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும்.
ஊம்பப்படும்.
ஆ, எல்லாரும் படிக்கிற பிள்ளைகளுக்கு எடுக்கிற.
சார் வேற பொருள் சொல்லுங்க சார்.
சரி பிரகலாதா, நீ சொல்லப்பா.
ஐயா சொல்லுங்கள் ஐயா.
சரி பிரகலாதா, இவர்களெல்லாம் தேராத பிள்ளைகள்.
சொல்லுங்கள் ஐயா. இப்ப எழுத வேண்டுங்களா? ஆமா, அதனால தான் ஒரே கிளாஸ் இருக்கிறாங்களா?
ஆமா, அதனால நீ சொல்லப்பா.
நாங்களாம் 9 வருஷம் ஒரே கிளாஸ்.
கிளாஸ்லயே இவன் தான் பெரிய எழுத வேண்டும்.
அதாவது ஓம் இரண்யாய நமக.
ஓம் ஹரி நமோ நாராயண நமகே.
ஏ கூதி விடுதா?
இரண்டியா
சாரி சொல்லு.
ஓம் இரண்யாய நமக.
ஏ நாமளே ஓ நமக்கு சொல்லிக்கிட்டு தேவையா?